உங்களுக்கு இருக்கும் இந்த பிரச்சனைகளால் உண்டான கஷ்டங்கள் விலகி இன்பமான வாழ்க்கை அமைய நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயங்கள். புத்திர தோஷம் விலக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில். புத்திர தோஷம் விலகி செல்வம் சேர திரு ஆலங்குடி ஆபத்சகாயேஸ்வரர் ஆலயம் சென்று வாருங்கள். திருமண தோஷம் விலக திருமணஞ்சேரி கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவில். குழந்தை பாக்கியம் கிடைக்க திருமங்கலங்குடி பிராணநாதேஸ்வரர் கோவில் ஒருமுறை சென்று வாருங்கள். நினைத்த காரியம் நடக்க திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். மண வாழ்க்கை சிறக்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் ஒருமுறை குடும்பத்துடன் சென்று வாருங்கள். மரண பயம் விலக திருநாவலூர் பக்தஜனேஸ்வரர் கோவில். பல தலைமுறை சாபம் விலக திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயில் ஒருமுறை குடும்பத்துடன் சென்று வாருங்கள். கஷ்டங்கள் விலக திருநள்ளாறு தர்ப்பாரண்யேஸ்வரர் கோயில். தீராத கஷ்டம் நீங்க திருவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோவில் ஒருமுறை குடும்பத்துடன் சென்று வாருங்கள். ஜென்ம பாவம் விலக திருக்குடந்தை பெருமாள் கோவில். கர்ம வினைகள் அகல திருச்சி பிள்ளையார் கோவில் ஒருமுறை குடும்பத்துடன் சென்று வாருங்கள்.